பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முசுமுசுக்கு பஜ்ஜி சுட போகிறேன்.
அது பத்துமா சொல்லு.
அதுக்கு பஜ்ஜி மாவு எடுத்துக்கங்க, கரைச்சிக்குங்க, தண்ணி போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. அப்புறம் எண்ணெய் காய வச்சுக்கோங்க.
சாயந்தரம் அப்புறம் பார்க்கணும்னு சொல்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவு இலையை நனைச்சி போட்டிங்கன்னா
மொறு மொறுன்னு வருது.
மொறு மொறுன்னு பஜ்ஜி மாவு முசுமுசுக்கை பஜ்ஜி ரெடி. பாருங்க போடுறேன். இது வந்து சளிக்கு சாப்பிட்லாம், சும்மாவும் சுட்டு சாப்பிட்லாம். சளிக்கு இருக்கிற சாப்பிட்டா நல்லது. பாருங்க வெந்துருச்சு, நீ எடுத்துக்கலாம். சாப்பிட்டீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பாருங்க பஜ்ஜியே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டிங்கன்னா சளிக்கெல்லாம் நல்லது.